வாங்க, அடுப்பு இருக்கு, அடுப்புல நெருப்பு இருக்கு, நெருப்புல பானை இருக்கு.
ஐம்பது, சீனி அரிய தர நூறுரூவா.
ஓகே, நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்து உணவுகள் வந்து ஒரே இடத்துல வந்து இங்கே விற்பனை செய்யணும். அதாவது வந்து யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்துக்கிட்ட மைதான முற்றவெளியில் வந்து இந்த உணவு திருவிழா வந்து நடைபெறுகிறது. இங்கே தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் இங்கே குடிக்கணும், என்ன என்ன விஷயம் இந்த உணவு திருவிழா நடக்குது பார்க்க போகிறோம். இந்த உணவு திருவிழா அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி இந்த மூன்று நாட்களும் நடக்குது. இன்றைக்கு வந்து மூன்று மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு வந்து பத்து மணிலேருந்து காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறும். இன்னும் ரெண்டு நாட்களுக்கு தான் இது நடக்க இருக்கு. மறக்காம இந்த வீடியோவை பார்க்குறாங்க, வந்து இந்த இடத்துல உங்களோட குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்ல பணம் ஒன்றே வாழ்க்கையாச்சு, பணத்துக்காக பண்பு போச்சு. பணம் ஒன்றே வாழ்க்கையாச்சு, பணத்துக்காக பண்பு போச்சு. சங்க காலம் திரும்பி வராதோ, எங்கள் சங்க காலம் திரும்பி வராதோ. கண் வைத்து காத்திடுவோம், சங்க காலம் திரும்பி வராதோ, எங்கள் சங்க காலம் திரும்பி வராதோ.
ஆ ஓ
நோண்டியா போ கடைசியா. எதுக்கு வீடியோ எடுத்து போய் நான் காட்டுப்பேன்.
அச்சோ,
ஏய், அவங்க நாடு.
அதான்.
கொக்கரக்கோ சேவலொன்று என்ன சொல்லி கூவுது, கொக்கரிச்சி நிற்கும் போது என்ன பேரு கூறுது. மனமே படை வீடு நீ தேடி வா என செய்தி அது கூறி சுத்தி வருகுது சுத்தி வருகுது. சுத்தி வருகுது சுத்தி வருகுது சுத்தி வேலை சுத்தி சுத்தி முத்தி அடையுது. கத்தி வருகுது கத்தி வருகுது தங்க வேலை சுத்தி சுத்தி தஞ்சம் அடையுது. இளவஞ்சி கொடி போட்டு கதை பேசும்படி கேலி இந்த குடியேறி பணிவோமையா. திருவாணி நதியோடு கை வீசும் கதிர்வேலை மருதமலை மேலே பார்ப்போமையா. பள்ளி மலை சென்னி மலை பரமரும் முந்தாலி மலை முருகனுக்கு காவடிகள் சேர்ப்போம் ஐயா. கொக்கரக்கோ சேவலும் என்ன சொல்லி கூவுது, கொக்கரிச்சி நிற்கும் போது என்ன பேரு கூறுது. மனமே படை வீடு நீ தேடி வா என தேடி அது கூறி சுத்தி வருகுது சுத்தி வருகுது. முத்து வேலை சுத்தி சுத்தி முக்தி அடையுது. தத்தி வருகுது தத்தி வருகுது தங்க வேலை சுத்தி சுத்தி தஞ்சம் அடையுது. கந்தனுக்கு கரம்பனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேந்தனுக்கு வேலனுக்கு.
ஹலோ தங்கா, உங்களோட பேர் என்ன?
சஞ்சனா. சஞ்சனா.
சிலம்பம் ஆட போறீங்களா? எத்தனை வயசு உங்களுக்கு?
ஆறு.
ஆறு. எத்தனை வயசுல இருந்து சிலம்பம் பழகுறீங்க? எத்தனை வயசுல இருந்து சிலம்பம் பழகுறீங்க?
அஞ்சு.
அஞ்சு வயசுல இருந்து பழகுறீங்களா? சரி சரி. யாரோட வந்திருக்கீங்க?
அம்மாவோட.
அம்மாவுடையா? சரி, இப்போ நீங்க சிலம்பம் செய்ய போறீங்களா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள், அப்படியே செய்யுங்க. இப்போ குட்டி தங்கச்சி ஒரு ஆளை மீட் பண்ணாங்க. இப்போ வந்து எங்களுக்கு சிலம்பம் செஞ்சு காட்ட போறாவாம். பாப்போம் அப்படி செய்யறான்னு சொல்லி. நீங்க நிக்கிறா, எல்லாம் ரெடி ஆகி நிக்கிறா. பாப்போம். இப்போ நான் வந்து ஒவ்வொரு ஸ்டோரா வந்து பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
இருக்கு வீட்டில் எடுத்து செய்கிறேன் நான். ஓ, இது எக்ஸிபிஷன் என்னபடியாக இங்கே கொண்டு வந்துருக்கிறேன். வீட்டில் ஆர்டர் தந்து வீட்டில் செய்து கொடுக்குறது. இது கைவினை பொருட்களை நான் தான் செய்கிறது.
இது நீங்க தான் செய்றீங்க.
ஓ,
சரி, இது என்னென்ன பலகாரம் வச்சுக்கிறீங்க?
இதில் லட்டு இருக்குது, பைத்தம்பலகாரம், சீனி அரியதரம், பால் ரொட்டி, தோட்டச்சு, பேரிச்சம்பழ கேக்.
என்ன விலைக்கு கொடுக்குறீங்க லட்டு?
லட்டு நூற்றி இருபது ரூபா, பேரிச்ச இது இது நூற்றி ஐம்பது, சீனி அரியதரம் நூறுரூவா, தோட்டச்சு நூறுரூவா, இது நூற்றி இருபது, இது நூற்றி முப்பது.
ஆ, உங்களை உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொன்னீங்கன்னா
ஆ, சைபர் ஏழு நாலு பதினேழு எழுபத்தொம்பது சைபர் அறுபத்தொன்று, தர்ஷினி பேர்.
கால் பண்ணி உங்களுக்கு ஆர்டர்ண்டா செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம், ஓகே, ஓ thank you.
நன்றி. இந்த மாதிரி கைவினை பொருட்களும் அக்கா தான் செஞ்சதான். பாருங்க, இந்த மாதிரியான பொருட்கள். சரி, நன்றி.
வணக்கம்.
உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்றீங்களா? இதை பிடிச்சுக்கொண்டு கிட்டையா வச்சுக்கொண்டு.
என்ன என்ன சொல்றது?
உங்களோட நிறுவனம் எங்க இருக்கு?
உடுவில்ல இருக்கு எங்கட நிறுவனம்.
இதுல இருக்கு. என்னென்ன பொருட்கள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
வாழைப்பூ வடகம், வேப்பம்பூ வடகம், கொவ்வங்காய் வடகம், பிரண்ட வடகம், வெள்ளார வடகம், முடக்கத்தான் ரசப்பொடி, மல்லிப்பானம், நல்ல தரமான ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய், பசுப்பால் லட்டு இருக்கு, பழைய காலத்து அச்சு இருக்கு, சோழன் பொறி இருக்குது, குரக்கன் மா, உடியல் மா, முட்டைமா.
இதெல்லாம் நீங்களா உற்பத்தி செய்யறது?
இல்லை இல்லை, பாவக்காய் வத்தல், கோவங்காய் வத்தல் செய்திருக்கிறோம். நோயெல்லாம் கேட்டதா எல்லாம் செய்திருக்கிறோம்.
இருநூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா என்ன பாவாக்கா?
ஓமா ஓ பாவக்காய்
வடகம்
வடகங்கள்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. பிரண்ட வடகம்,
இரண்டு வடகமா?
ஓ பிரண்ட தண்டு வடகம், இது இப்போ கல்சியம் நிறைஞ்ச வடகம், இது மருத்துவ வடகம்.
ஆஹா, அப்படியா?
அதே போல் மூலிகை கோப்பி மல்லிப்பானம்னு சொல்கிறது.
ஆஹா, உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொல்லிடுமா?
சைபர் எழுபத்தி நாலு சைபர் ரெண்டு சைபர் இருபத்தொன்பது எழுநூற்றி பன்னெண்டு.
சரி, நன்றி அக்கா.
நன்றி.
அக்கா வணக்கம். என்னென்ன உற்பத்தி பொருட்கள் வச்சிருக்கிறீங்க, என்னென்ன விலையில வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. உங்களோட பேர் என்ன, எங்க உங்களோட நிறுவனம் இருக்கு?
நாங்கள் எங்களோட நிறுவனம் உடுவில்ல இருக்குது. நாங்கள் டிஎஸ்கே ப்ரொடக்ஷன் பேர் வச்சிருக்கிறோம்.
ஓகே
எங்கள் தெய்வேந்திரம் சிலோஜனா எனது பேர்.
ஓகே.
நான் முதல் முதல் ஆரம்பித்தது வடகம் ஊறுகாய் மட்டும்தான். பிறகு ஒவ்வொரு பருத்திர வடை, முறுக்கு, லட்டு, பலகாரங்கள் ஓடர்களை செய்து கொடுக்கிறது. ஏஜிஎஸ் மூலமாக அறிவித்தாலும் நாங்கள் அந்த உடன்படி செய்து கொடுக்குறோம். நாங்கள்
அப்போ இது என்ன
பனங்காக்காய் பணிங்க
பனங்காய் பணியாரம் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. என்ன விலைக்கா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இப்போ எங்களுக்கு ஒரு பனங்காய் பணியாரம் தாங்கோ எடுக்கிறோம். வேற என்ன வச்சுக்கிறீங்க வேற?
லட்டு இருக்குது நூறுரூவா பக்கெட்டு.
ஓகே
வேற பருத்திர வடை இருக்கு ஐம்பது ரூபா.
ஓகே.
அப்படி குறைஞ்ச விலையில தான் விற்கிறாங்க. ஏன்னா கஸ்டமரை பிடிக்க விட மாட்டதுக்காக விலை கூட விற்கிறீல.
இது என்ன சாமானாக்கா?
இது பச்சை கோப்பி என்று சொல்லி, பச்சை சரக்குன்னு சொல்லி அந்த குழந்தை கிடைச்சாக்களுக்கு கொடுக்குறது அந்த சரக்கு, சரக்கு தூள்,
ஆ ஆ ரைட். சரக்கு சரக்கு கறிகள் சரி வைக்கிறதுக்கு.
சரக்கு சமை சமைக்கிறது. ஊறுகாய்,
இது ஊறுகாய். என்ன ஊறுகாய்க்கா?
ஒரு தேசிக்காய் ஊறுகாய்.
சரி அக்கா.
வட்டுக்கோட்டை நாகொன்று கிராமிய கலைமன்றத்தின் கலை நிகழ்வு அற்புதமான நிகழ்விலே மிக
ஓகே, அப்போ எங்களுக்கு இதே மட்டும்தாங்க.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட உற்பத்தி நிறுவனம் எங்கே இருக்கு?
விவசாய குழுக்களின் சம்மேளனத்துடைய
என்னென்ன உற்பத்திகள் கொடுக்குறீங்க?
நான் கரவெட்டி
உற்பத்திகள் மிக சிறப்பான
ம்
மீன தொழிலகம் என்ற பேரில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
முறையில் இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றன.
ஓகே.
ம், தட்டை வடை, முறுக்கு,
வணக்கம்.
முறுக்கு.
சிப்பி, ம், லட்டு,
அற்புதமாக இந்த கண்காட்சி மிக சிறப்பான
ஓகே.
மிக்சர், இன்னும் பல வகையான உற்பத்திகள் செய்கிற நாங்கள்.
முறையில் பிரம்மாண்டமான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் இன்னொரு உணர்வு, நாங்கள் எல்லாத்துக்குமே கல்வியை கீழே கீழே மாற்றி எங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட
ஓர்டருக்கும் எடுத்து கொடுப்போம். இப்படி சந்தையில் போகிற நேரத்திலும் வருவோம். வாகனம் வந்து வீட்டு எடுக்கிறது ஓடர்ஸ்களும்.
உங்களோட தொடர் இலக்கத்தையும் சொல்லி விடுங்களேன்.
அத்தனை உற்பத்தி பொருட்களும் மிக சிறப்பாக இங்கே அற்புதமாக காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன.
சைபர் ஏழு ஆறு இருநூற்றி எழுபது தொண்ணூற்றி ஏழு பதினாறு.
ஓகே, சரி அக்கா, நன்றி அக்கா.
அத்தனையும் பெற்றுக்கொள்ள இன்று மட்டுமல்ல நாளை கலை பண்பாட்டை வெளிப்படுத்துகின்ற
ஓகே.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட உற்பத்தி நிறுவனம் அங்கே இருக்கு, எங்கேருந்து வாரீங்க?
நிகழ்வுகளும் இங்கே நடைபெற இருக்கின்றன என்பதை உங்களுக்கு அந்த வகையிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் வந்து தேவஜலினா குமரன். நான் வந்து நவாலி வ- வடக்கு மேனிப்பாயில இருக்கிறேன்.
உண்மையிலே ஒரு அருமையான இடம். கோசலை பெருமானுக்கு உலகிலே நிரந்தர தாவர உணவு முருங்கை இலை.
அஹ் என்னுடைய கம்பெனியோட பேர் வந்து தாஸ் பேக். நான் தோல் பொருள் பேக் சம்பந்தமான சகல இதுவும், school bag, hand bag, travelling bag, சின்ன பர்ஸுகள் அப்படி எல்லாமே செய்கிறது.
அப்பப்பாடா, அந்த முருங்கை இலையை பற்றி அந்த முருங்கை இலையினுடைய தயாரிப்புகளை பற்றி எமது ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு எங்களுடைய இந்த அம்மாவை வேண்டிக் கொள்கிறோம்.
மற்றது பெட் கவர், லெதரில் பெட் கவர் அதெல்லாம் செய்கிறது.
ம் எத்தனை பேர் உங்களோட நிறுவனத்தில் இருக்கணும்?
எந்த நிறுவனத்தில் வந்து நாங்கள் ஃபேமிலியாக தான் செய்கிறோம்.
ஃபேமிலியாக செய்கிறீங்க?
ஓ ஓர்டர்ஸ் கூட வந்தால் வெளியால் இந்த ஆட்கள் எடுத்து செய்கிறோம்.
செய்கிறீங்க.
ஆமாம்.
என்னென்ன இப்போ வச்சுருக்கீங்க இங்கே? சின்ன சின்ன ஹேண்ட் பேக்குகள், ஸ்கூல் பேக்கெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ஓ இது ஸ்- ஓ ஸ்கூ- இது நான் செய்தது.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சதா? உங்களோட உற்பத்தி? ஆ,
ஓ என்னுடைய உற்பத்தி. இது வந்து முன் சைட் நாங்கள் ரெடிமேடாக எடுப்போம். ஓ, இதை எடுத்துட்டு மிச்சமெல்லாம் சாமான் வச்சு செய்வோம்.
ரெடிமேடாக எடுத்து. சரி சரி.
ஓ, இது நர்சரி பிள்ளை இந்த பேக்.
ஸ்கூல் சின்ன பிள்ளைங்க பேக் என்ன விலையில ஸ்டார்ட் ஆகுதாக்கா?
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு.
மற்றது எண்ணூறுரூவாக்கு இருக்குது. இது எப்படி இப்படி பேக் வந்து எண்ணூறுரூவா. இது மொண்டசரி சின்ன பிள்ளை நர்சரி பிள்ளைங்க பேக்.
சின்ன பிள்ளை
பெரிய ஆக்கிற பேக் இருக்குது. தற்சமயம் கொண்டு வரையில ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளதான் நல்ல குவாலிட்டியான பேக்.
ஹேண்ட் பேக்குகள்.
ஹேண்ட் பேக் இது வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே,
இதில் வந்து நாலு பாக்கெட் வேறு, மூணு இப்படி நாலு பாக்கெட்.
சரி.
இது வந்து நாங்கள் கடையில் எவ்வளோ கொடுக்குறோமோ அதே ப்ரைஸுக்கு தான் இங்கேயும் கொடுக்குறோம். வீட்டை வந்தாலும் அதே ப்ரைஸ் தான். இந்த கடை லாபத்தை நாங்கள் வச்சு எடுக்கிறோம் இல்லை.
இன்னும் ரெண்டு நாள் தான் இந்த இடத்துல விலை இருப்பினா வந்து அவையில ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே குடிக்கணுமா? நீங்கள் அந்த விலையிலேயே வந்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதெல்லாம் கடையில் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, நாங்கள் வெறும் தொள்ளாயிரத்துக்கு மட்டும் கொடுக்குறோம். அதே இப்படி பர்ஸ் எல்லாம் இதெல்லாம் நூறுரூவா.
ஆ,
இந்த சின்ன பர்ஸ் இருக்குது, இது பென்சில் பர்ஸ்.
இந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாவா? நல்லா இருக்குது துணியெல்லாம்.
இப்படி பர்ஸ் வந்து இருநூறுவா. மற்றது இந்த இப்படி இருக்குது. இது வந்து ஃபோன் விழுந்தாலும் முடியாத மாதிரி மெட்டீரியல், சாஃப்டான மெட்டீரியல்.
ஆ, நல்லா சாஃப்டானது தானே?
இது வந்து முந்நூறுரூவா. இது வந்து உள்ளுக்கு தண்ணி போகாது இந்த மெட்டீரியல் வந்து.
ஆ சரி அக்கா, நன்றி.
Okay, thank you.
Okay, அப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அங்கால ஃபுல்லாகவே எல்லா இடமும் உணவுகள் தான், உணவு ஸ்டோர்ஸ் தான் போட்டிருக்கு. மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு போவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி அது சம்மந்தமான பொருட்கள் வந்து இந்த இடத்துல விற்பனை செஞ்சு கொண்டு வரணும். அப்படியே இங்கால வந்தோம்னா அக்கா வணக்கம், ஒரு சின்ன வீடியோ ஒன்று தான் இருக்குமா? சொல்லுங்க. ஓகே,
அடுத்த நிகழ்வு உடனடியாக அரங்கமாகிறது.
நான் வந்து நெல்லை கேட்டரிங் சர்வீஸ், நெல்லை டேக்அவேன்னு சொல்லி ரெண்டு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி செய்துட்டு இருக்கிறோம்.
சண்முகம் ஆத்திரை கோப்பாய் அவர்களுடைய கோமாளிகள் அரங்கு இதோ மேடையை அலங்கரிக்க இருக்கிறது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கடையில் வந்து ஒர்க் பண்ணுற எல்லாருமே என்விக்யூ லெவல் ஃபோர் குக்கரி முடித்த, ப்ரொஃபஷனல் குக்கரி முடித்த செஃப்பாக்கள் எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸில், டில்கோ இல்லை ரிங்கோ இல்லை ரிங்கோ ப்ளூ பீச்லன்னு சொல்லி எல்லா இடமுமே ட்ரைனிங் எடுத்த எல்லாருமே செஃப் மாதிரி தான் ரெண்டு செய்துட்டு இருக்கோம்.
பொம்மலாட்டம் கோமாளிகள் அரங்கு சண்முகம் ஆத்திரைக்கு கோப்பாய். அதனைத் தொடர்ந்து தமிழக பாரம்பரிய சிறப்பு படையை சிவந்தில் சிறந்த தமிழன் நெருப்பு பந்த வீச்சு, ஆகா அருமையான ஒரு நிகழ்வு.
நாங்கள் வந்து கேட்டரிங் சர்வீஸ் மூலமாக வந்து இப்போ உங்களோட வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை மீட்டிங்ஸ் ஆஃபீஸில் நடக்கிற மீட்டிங்ஸாக இருக்கட்டும், எதுக்கு எதுக்குண்டாலும் எங்களை கண்டக்ட் பண்ணீங்கன்னா ஒப் ஒப்பீட்டளவில் வெளியில் இருக்கிற ஒப்பீட்டளவில் எங்கள்கிட்ட வந்து சீப்பாகவே செய்து கொண்டு இருக்கிறோம்.
அத்துடன் குறும் வாள் வீச்சு, மார்க்கொண்டு சண்டை, சக்கர வீச்சு, வேல்கம்பு வாழ் குத்து சண்டை, அத்துடன் அத்தோடு எங்களுடைய யாழிசை திரைப்படத்தினுடைய பயிற்சி பெற்ற மாணவர்களுடைய சார்பாக இன்றைய எல்லாமே ஒன்பது மணியோடு நிறைவு பெறும் என்பதை உங்களுக்கு அறிவித்துக் கொண்டு மூன்று நாட்கள் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் கலந்து கொள்வது உங்கள் வருகையை மிக்க வேண்டி நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு முன்னதாக
அதோட நாங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை இதாக வந்து டேக் அவே செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். டேக் அவேக்கு வந்து ஒரு பிளேஸ் ஒன்று பார்த்துட்டு இருந்த நாங்கள் இப்போ ஒரு பிளேஸ் ஒன்று செட் ஆகி கொண்டு வந்துடுது. அந்த பிளேஸை நாங்கள் எடுத்துட்டு அதில் எங்களோட சிக்னேச்சர் ஒரு எங்களோட சிக்னேச்சர் ஃபுட்டாக வந்து சிக்கன் தம் பிரியாணி, இந்தியன் ஸ்டைலில் ஒரு சிக்கன் தம் பிரியாணி, அது எங்களோட சிக்னேச்சர் ஃபுட்டாக இருக்கும். அதோட நாங்கள் வந்து நீங்கள் டேக் அவேக்கு இப்போ உங்களோட வீட்டை வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டி நடக்க போது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பார்சல் நாற்பதும் முப்பது பார்சல் வேணுமெண்டேக்க நீங்கள் எங்களுக்கு ஒரு கோல் கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அது ஃப்ரீயாகவே டெலிவரியும் செய்து கொள்வோம் உங்களோட வீட்டுக்கு.
உங்கள் வருகையை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம்.
நாங்கள் Jaffna ஃபுல்லாகவே செய்துட்டு இருக்கோம் இப்போ. அடுத்த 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 எங்களுக்கு நாங்கள் போகிறதுக்கு
இப்போ இந்த ஸ்டோரில் என்னென்ன ஃபுட் ஐட்டம் கொடுக்குறீங்க?
இந்த ஸ்டோரில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து சிக்கன் ரைஸ், சிக்கன் கொத்து இருக்குது, அதோட கேசரி இருக்குது. இதே நாளைக்கு வந்து இன்றைக்கு மூன்று மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஒரு ரீசனால நாங்கள் ரெண்டு ஐட்டம் தான் போட்டேன். நாளைக்கு வந்து எங்கள்கிட்ட சிக்கன் பிரியாணி இருக்கும், கோழி புக்கை வடமராட்சி ஸ்பெஷல் கோழி புக்கை இருக்கும், அதோட சிக்கன் நாசி ஐட்டங்கள் இருக்கும், ரைஸ் கொத்து.
நாளைக்கு காலையில் பத்து மணிலேருந்து
பத்து மணி இரவு மட்டும்.
உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொல்லி விட்டீங்கன்னா
ஓகே, எங்களை தொடர்பு கொள்றதுக்கு சைபர் எழுபத்தி ஆறு சைபர் இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு. இதில் வாட்ஸ்அப்பும் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு அணுகுனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கான எல்லா சேவைகளும் செய்து கொள்வோம்.
இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டரை வந்து கொடுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி அண்ணா, நன்றி. ஓகே,
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். வாங்க வாங்க வாங்க, களத்தில் வாங்குங்க.
பார்த்தீங்களா
பெருக போகுது, நீங்க சத்தம் போட்டு நீங்க.
ஐயா எப்படி கோவி கோவி விற்கிறான்னு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இரவு சாப்பாட்டுக்கு எங்களோட அம்மா வந்திருக்கிறா.
சிக்கன் கறியும் இருக்கு, வேணுமா? என்ன விரதம்? அது பன்னெண்டு மணியோட முடிஞ்சு விரதம் எல்லாம்.
மசாலா தோசை இருக்கு, இடியப்ப
கொத்திருக்கு. வாங்க வாங்க வாங்க, அடுப்பு இருக்கு, அடுப்புல நெருப்பு இருக்கு, நெருப்புல பானை இருக்கு. வாங்க வாங்க, பானைக்கு சுடுதண்ணி இருக்கு. வாங்க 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 வாங்க, உங்களுக்காக நாங்கள், எனக்காக நீங்கள். வாங்க, சுட சுட ஆசை
புட்டு சொல்லிட்டு போமா.
ம்
தோசை அப்பளம் வடை.
ஒரு போர்ஷன் புட்டும்.
ஓகே ஓகே இந்த ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் தனித்துவமான பானங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. பார்ப்போம் என்னென்ன பானங்கள் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். அக்கா,
வணக்கம், சொல்லுங்க.
உங்களோட நிறுவனத்து என்ன பேர்?
என்னோட நிறுவனத்தின் பேர் ருஷாந்த் மேன்போஸ் தான் உண்மையிலேயே. ஆனா எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொம்பனி லெவல்ல செய்யணுன்ற ஆசை. அப்ப இது ஒரு சிறு லெவல்ல யாழ் பானங்கள் என்ற பேரில் இப்ப முதல் முதலாக ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என்னென்ன பானங்கள் அண்ணா இருக்கு?
இப்ப இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களோட யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில பனம்பழம் வந்து நாங்கள் இப்ப சீசன் ஆரம்பிச்சிருக்குது, பனம்பழ பானம் வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து விளாம்பழ பானம் இருக்குது. அதுக்கடுத்ததா வந்து இது வந்து பார்க்குறாங்கெல்லாம் தேசிக்காய்ன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே,
ஆனா நாங்கள் நார்மலாவே
தோடம்பழமா?
இது வந்து பெரும்பாலும் இங்கே எங்கேயும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இது வந்து எனக்கு ஒரு நண்பரோட கொடுத்தார். அது எங்கள்கிட்ட விட்டு இப்போ தாராளமாக வளர்ந்து நிற்குது. நல்ல டேஸ்ட்டும், ஆனால் டேஸ்டண்டாக சாப்பிடக்கூடிய மாதிரி புளிப்பு சுவை கூட, அதால் ஜூஸுக்கு தயாரிக்க தரமானதாக இருக்கும். மற்றது நாங்கள் சர்பத் போடணும்னு பிளான் பண்ணினாங்க, இன்றைக்கு சாத்தியப்படலைண்டா இதுக்கே க்ரௌட்டாக கிடந்தது. அப்போ இதை மேனேஜ் பண்ணுறதுக்கே சரியாக இருந்துட்டு நாளைக்கு போடுவோம்.
சரி, அப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணங்கள் யாழ் அந்த பனம் பானம் பானத்தில் ஒரு ரெண்டு பானம் தாங்க பார்ப்போம்.
நிச்சயமா உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது ஓகே.
இப்போ பணம் பானம் வந்து ரெண்டு சொல்லியிருக்கணும். அண்ணா ஒன்று தாரீங்களா? ஒன்று பனம்பாலம் ஒன்று எடுத்துருக்கிறோம். நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே அண்ணா ரெடி பண்ணிட்டார். நன்றி அண்ணா. ஓகே, நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி ருசிச்சு பார்ப்போம். பனம்பழம் மாதிரி தான் இருக்குது. பனம்பழத்தை நாங்கள் புழஞ்சிட்டு அந்த மணமும் அப்படி தான் இருக்குது, டேஸ்ட்டுமே வந்து அப்படி தான் இருக்குது. பனம்பழம் ஜூஸ்ன்னு அப்படி தான் இருக்குங்க, அப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும். பனம்பழத்தை நாங்கள் புளிஞ்சோம்னா திக்காக இருந்தானே வந்து லைட்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக நல்லா இருக்குது. நாங்கள் இப்படியே வந்து ஜாழ்ப்பாணங்களை வந்து ஜூஸ் குடிச்சு நாங்கள் இப்படியே இந்த இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபலூடா மற்றது இங்கே வாட்டர்மெலன் ஜூஸ் அப்படி இங்கே ஃபுல்லாக இந்த சைட் ஃபுல்லாக அப்படியே ஜூஸ் கடையெல்லாம் வந்து இந்த இடங்கள்ல இருக்குது ஜூஸ் கடைகள். அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர்கள், உலர் உணவுப் பொருட்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து வச்சிருக்கணும்.
ஓகே.
இப்படியே நாங்கள் இங்கே இருக்கிற ஸ்டோர்களையும் பார்ப்போம். இன்னும் வந்து ரெண்டு நாட்களுக்கு தான் வந்து இந்த இடத்துல இந்த கண்காட்சி, இந்த உணவு திருவிழா வந்து நடக்கும். நாளைக்கும் நாளண்டைக்கும் மறக்காம வீடியோ பார்க்குறார்கள் வந்து இந்த இடத்துல இந்த நிகழ்வுல வந்து கலந்து கொள்ளுங்க. அப்போ இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வளமையாக அங்கால இடங்களை பார்த்து அதே பொருட்கள் தான் வந்து இங்காலையும் கிடக்கு. ஏதாவது புதுசாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் கண்டிப்பாக. அப்படியே நான் என்ட்ரன்ஸால் வந்தோடனே அப்படியே அம்மாச்சி அப்படியே இங்கால ஒவ்வொரு விதம் விதமான உணவுப் பொருட்கள், தோசை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதமான உணவுப் பொருட்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். வந்து இந்த உணவு திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக வீட்டை போங்க. இன்னும் ரெண்டு நாட்கள் தான், அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் இருக்குது. சரியா? ஓகே. இப்படியே நாங்கள் வந்து கொண்டு வந்து கொண்டு கேட்க இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகிட்டு என்னென்னு பார்த்தா அதில் வந்து இந்த பெண்களுக்கு தேவையான அந்த முகத்துக்கு தேவையான கிரீமுகள் அந்த இதுகளெல்லாம் வந்து அப்போ
எல்லாம் பொட்சன் ஆணும் பெண்ணும் தான்.
ஆண் பெண் ஆண் பெண் எல்லாருக்கும் தேவையான பொருட்கள் வந்து இதில் இருந்துச்சு. அப்போ அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா, சொல்லுங்க உங்களோட பொருள் உற்பத்தி பொருட்களை பற்றி சொல்லுங்க.
சும்மா இருந்தேன், என்ன சொல்லுங்க. யா, இது வந்து மெயினாக யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக் ஸ்கூலுக்கிட்ட தான் இருக்கிறாங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க, எங்க இருந்து வாரீங்க? யாழ்ப்பாணம். ஓகே.
ஸோ இது வந்து இயற்கை முறையில் செய்கிற சவுக்காரங்கள், ஷெம்போ, அடுத்து வந்து ஹேர் ஆயில், அடுத்து உடம்பு வெயிட் குறைக்கிறதுக்கு.
ம்
ஸோ இந்த ஷெம்போ வந்து என்ன இதுண்டா, இது டூ வீக்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ண வீக்லி த்ரீ டைம்.
ம்
ஸோ ரெண்டு கிழமை நாம் அப்படி தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கொண்டு வரைக்கும் நிறைய வந்து பிளாக் ஆகிக்கொண்டு வரும்.
ஆ
மெயின் இன்கிரீடியன்ட் வந்து செம்பருத்தி பூ தான். அதில் வந்து கரிஞ்சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணுறது. அடுத்து வந்து ரபிட் ஆயில் இருக்குது.
ரவி.
ஸோ முயலத்தெண்ணெய் நாங்கள் செய்கிறோம் இந்தியன் டையில் இந்திய தயாரிப்பு.
ஆ
ஸோ அதே மாதிரி ஒயிட்டிங் சோப்புகள் இருக்குது, வெண்மையாக்கும் சவுக்காரம்.
காட்டுங்க.
ஸோ அதில் வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது.
ம்
ஒன்று கேரட் கேரட் இருக்குது, பப்பாயா இருக்குது, கோட் மில்க் இருக்குது.
ஓகே.
சரி, கேரட் வந்து என்னென்னா ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு தான் அதை ஆயில் தன்மையை கொடுத்து ஒயிட்டிங் ஆக்குறது. ஸோ பப்பாயா வந்து வந்து ஆயில் தன்மையை கண்ட்ரோல் பண்ணி ஒயிட்டிங்கை கொடுக்கும். இது வந்து என்னென்னா அந்த பள்ளம் பள்ளம் அடையாளங்கள் வந்து உள்ளுக்கு புள்ளி புள்ளி கருமை இருக்குன்னு அதில் எடுத்து பள்ளத்தை எல்லாம் ஃபில்அப் பண்ணி ஒயிட்டிங் ஆக்குறது.
ம் ஆ
இது வந்து சுருக்கங்கள் இருக்கிறது. அடுத்து சன்லைட் பட்டாலும் முகம் கருக்காது. சரியோ. இதில் அடுத்து வந்து இந்த சவுக்கா இது யூஸ் பண்ணாலும் சரி, மற்ற சவுக்காரங்க யூஸ் பண்ணினா பவுடர் போடாதீங்க.
பவுடர் போடணும்.
பவுடர் போடுறபடியாக தான் துவாரங்கள் துவாரங்களை அடைச்சு ஸ்கின்னில் பிரச்சனைலாம் வராது. ஸோ அடுத்து சொண்டு வந்து பிங்காக வருது, லிப் பாம்ஸ் இருக்குது.
ஆஹா.
அடுத்து வந்து face pack, whitening face pack இருக்குது.
ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம்.
ஏன் ஆணும் பெண்
இதுல நீங்க ரெண்டு பேரும் படமும் இல்லை போடணும்.
அது நான் பாதி நீ பாதின்னு போட.
ஸோ இது மெயினாக வந்து பொத்தான்.
நான் இதை பார்த்தோன்னே பெண்களுக்கு மட்டும் நினைச்சிட்டேன்.
ஸோ
ஆனால் ஆண் பெண் இருவேளாருமே வந்து இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஆனால் நீங்களும் யூஸ் பண்ணுறீங்களா?
இது நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது பேக் யூஸ் பண்ணல, சோப் யூஸ் பண்ணுறது.
சோப்பு யூஸ் பண்ணுறேன்.
இது வந்து அந்த அலர்ஜிக் வட்டக்கடி கிரந்தி உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டா அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
ஆ யூஸ் பண்ணுறேன். ஆ உங்களோட இந்த பொருட்களை வந்து எங்கே நாங்கள் இப்போ இது முடிக்க நாங்கள் எங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
சுண்டுக்குழி சென்ட் சென்ட் சார்ல்ஸ் ஸ்கூல் இருக்குண்டா, சென்ட் ஜோன்ஸ் இல்லை, சுண்டுக்குழியில் சென்ட் சார்ல்ஸ் ஸ்கூல் இருக்குண்டா, அதுக்கு பேக் சைடு பெரிய கோயிலுன்னு சொல்லுவாங்க, பெரிய கோயில் பக்கத்தில்.
செஞ்சோம் சார். சுண்டுக்குழியா? ஆ சரி. ஆ ரைட். உங்களோட ஓ தொடர்பு இலக்கத்தையும் இருக்கா சொல்லி விட்டீங்கண்ணா? ஓகே, அந்த கார்டை வடிவா பாருங்க. சரி அண்ணா, நன்றி. சரி, ஓகே. அப்படியே அப்படியே இங்கால இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா இங்கால கேக் ஐட்டங்கள் இந்த மாதிரியான உலர் உணவுப் பொருட்கள் வந்து இங்கால இந்த இடங்கள்ல இருக்கு. அப்படியே நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொண்டு போவோம். ஆ இந்த இடத்துல அண்ணா வணக்கம் அண்ணா. இந்த இடத்த கண்டோன்னே நான் நின்றுட்டேன். ஏன் சொல்லுங்க? இந்த இடத்துல எங்களோட யாழ்ப்பாணத்தில் முக்கியமான உணவுப் பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
வணக்கம், சொல்லுங்க.
சொல்லுங்க உங்களோட நிறுவனத்தை பற்றி.
இது பள்ளி ரெண்டு சி சிறுதானியம் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
சிறுதானியங்களில் வந்து கம்பு, திணை, சாமை, பனிவரகு, குதிரைவாலி, மற்ற விறகு வந்து இப்படி எல்லாமே வந்து இவ்வளோ நாளுமே இந்தியாவில இருந்து வந்தது. அதை வந்து இங்கே இப்போ முதல் முதலாக உள்ளூர்லேயே உற்பத்தி செய்து அதை வந்து சந்தை வாய்ப்பு கொடுத்து கொண்டு வரோம்.
எங்க உற்பத்தி எங்களோட
இதெல்லாமே வந்து எங்கட தலைமையகம் வந்து இருக்கிறது கார்னரில். ஆனால் உற்பத்தி வந்து அறுபத்தி மூணு விவசாயிகள் செய்யணும். வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு அவையின் உற்பத்திகளை நாங்கள் சந்தை வாய்ப்பு. இது பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களும் இருக்குது. அதே மாதிரி தேனுகளும் இருக்குது. தேனும் வந்து எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு டிரெக்டாக கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து எடுத்து அதுகளை வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொண்டிருக்கோம்.
நிறுவனத்தின் தொடர்பு இலக்கத்தை இருக்கா சொல்லி விடுங்க.
எங்களோட நிறுவனத்தின் தொடர்பு இலக்கம் வந்து சைபர் எழுபத்தி ஆறு இருநூற்றி நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று சைபர் சைபர்.
ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, இப்படியே நாங்கள் இதான் வந்து வாசல் வாசல் இருந்து அப்படியே முதலாவதா வந்துங்கண்டா அருள்மொழி உற்பத்தி உணவகம் வந்து உணவு உற்பத்தியகம் வந்து ஒன்று சொல்லி இருக்கு. இதில் உணவுப் பொருட்கள் குடிக்கணும், என்னென்ன குடிக்கணும்னு சொல்லி போய் பார்ப்போம். வணக்கம் அம்மாச்சியில சொல்லுங்க அக்கா, நீங்க உங்களை எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் அம்மாச்சிலேருந்து வந்திருக்கிறோம்.
அம்மாச்சியிலேருந்து. பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சேன்னா அம்மாச்சியிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி. சொல்லுங்க, என்னென்ன இங்க கொடுக்குறீங்க?
நாங்கள் கீரை வடை, குரக்கன் ரொட்டி, அப்பம். அப்பம் முடிஞ்சுது, ஜூஸ்.
ஓகே அக்கா, நன்றி. இப்போ இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீரை வடை அந்த இதுகளெல்லாம் வந்து நல்ல உணவுகள் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து வேண்டி சாப்பிட்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் கூடுதலாக திண்ணவேலி சந்தி மற்ற இப்போ நிறைய பிரான்ச்சுகள் வந்து அம்மாச்சி உணவகம் வந்து திறந்திருக்கணும். விலை குறைவாக வந்து கொடுக்குறவையால் நாங்கள் அங்கே போய் வந்து வேண்டி சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் சுத்த போயினோம். அதுவும் வந்து நெருப்பு நெருப்பு கொளுத்தி போட்டு இந்த சிலம்பம் வந்து சுற்றினவைகள். சின்ன பிள்ளைலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் உண்மையிலேயே புல்லரிக்கிற அளவுக்கு இந்த சிலம்ப நிகழ்ச்சி வந்து இறுதியில் நடந்தது. நிறைய பேர் வந்து இதை பார்க்காம வழிகட்டினா, ஆனால் மிச்சம் நிறைய பேர் இஞ்சாக்கள் வந்து நின்று பார்த்தவையல். உண்மையிலேயே பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன பிள்ளையிலேருந்தெல்லாம் அவ்வளோ அழகாக செஞ்சுருந்துச்சுன்னா. இதுக்கப்புறம் நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வழிக்கிட்டோம். ஸோ இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட இந்த விடைபெறுவது நான் வேணும்.